Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்ய சிறந்த நேரம், சிலை வாங்கிறதுக்கு வழிபாடு செய்ய விஜசனம் செய்ய சிறந்த நேரம், செல்வம் பெருகிட எந்த நேரத்தில் நீங்கள் சிலை வந்து வாங்கலாம். 26/8/2025 முதல் நாள் மாலையிலே வந்து பார்த்தீங்கன்னா 4:50 மணி முதல் 5:50 மணி வரைக்குள்ள சிலை வாங்கலாம். அல்லது மாலை 6:30 மணி முதல் 8:30 மணி வரை நீங்கள் சிலை வாங்கலாம். இல்லை நீங்கள் சிலை வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் தான் வாங்குறீங்க அப்படின்னா காலை 6 மணி முதல் 7:20 மணி வரை நீங்கள் வந்து சிலை வந்து வாங்கிக்கலாம். வழிபாடு செய்ய நேரம் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த நேரம் காலையில் 9:10 மணி முதல் 10:20 மணி வரை நீங்கள் வழிபாடு செய்யலாம். மதிய டைமில் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னா 1:35 மணி முதல் 2 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம். மாலையில் வழிபாடு செய்யணும்னா 6:10 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் வழிபாடு செய்யலாம். இப்போ வழிபாடெல்லாம் செய்து முடிச்சாச்சு. சிலையை வந்து நம்ம எந்த நாளில் கரைக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு முந்தின நாள் நீங்கள் சிலை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஸோ அன்னைக்கு செவ்வாய், புதன், வியாழன் சொல்லிட்டு மூணாவது நாள் நீங்கள் வியாழக்கிழமை வந்து விஜசனம் வந்து செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் தான் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்தது ஐந்தாம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அப்போ நீங்கள் விஜசனம் செய்கிறது தான் வந்து சிறந்ததாக இருக்கும். விஜசனம் செய்யறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சிலையை வந்து கரைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருகில் உள்ள ஏரி, குளங்கள் அல்லது கிணறுகள் போன்றவற்றில் நீங்கள் வந்து விஜசனம் வந்து பண்ணலாம். அப்படி இல்லை நான் வந்து அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி ஊற்றி அதில் அந்த சிலையை வந்து நீங்கள் விஜசனம் செஞ்சு ஒரு பூத்தொட்டியில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த தகவல் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. உங்கள் சந்தேகங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.